கோடநாடு எஸ்டேட் கொலை மற்றும் கொள்ளை வழக்கு தொடர்பாக கைதான சயான், மனோஜ் ஆகியோர் மீது போதிய ஆதாரங்கள் இல்லாததால் சிறைக்கு அனுப்ப முடியாது என எழும்பூர் நீதிமன்ற நீதிபதி சரிதா உத்தரவிட்டுள்ளார். மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவிற்கு சொந்தமான கோடநாடு எஸ்டேட் பங்களாவில் நிகழ்ந்த கொலை கொள்ளை தொடர்பாக தெஹல்கா நாளிதழின் முன்னாள் ஆசிரியர் மேத்யூ சாமுவேல் உட்பட 3 பேர் டெல்லியில் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து வீடியோ ஆதாரத்தை கடந்த வெள்ளிக்கிழமை வெளியிட்டனர். இதைத் தொடர்ந்து சர்ச்சைக்குரிய அந்த வீடியோவில் இடம்பெற்ற அனைவர் மீதும் சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட சயான் மற்றும் மனோஜ் ஆகியோரை தனிப்படை போலீசார் டெல்லியில் கைது செய்தனர். அவர்கள் இருவரையும் விமானம் மூலம் திங்கட்கிழமை அதிகாலையில் சென்னை கொண்டு வந்த மத்திய குற்றப்பிரிவு போலீசார் எழும்பூரில் வைத்து 10 மணி நேரத்திற்கும் மேலாக விசாரணை மேற்கொண்டனர். விசாரணைக்கு பிறகு இருவரையும் எழும்பூர் பெருநகர குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் நீதிபதி சரிதா முன்னர் ஆஜர்படுத்தினர். அப்போது போலீசாரிடம் நீதிபதி என்னென்ன பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என கேள்வி எழுப்பினார். அதற்கு காவல்துறையினர் அளித்த பதிலும் உரிய ஆதாரங்களும் போதுமானதாக இல்லை எனவும் சயான், மனோஜ் போட்டியால் போலீஸ் கூறுவதைப் போல் எங்கு கலவரம் ஏற்பட்டது, அரசுக்கு என்ன பிரச்சனை ஏற்பட்டது என சரமாரி கேள்வி எழுப்பினார். மேலும் சந்தேகங்களை பூர்த்தி செய்தால் மட்டுமே சயான், மனோஜை நீதிமன்ற காவலில் அனுப்ப முடியும் என நீதிபதி சரிதா திட்டவட்டமாக தெரிவித்தார். இந்நிலையில் இரவு 11 மணி அளவில் சென்னை சைதாப்பேட்டையில் நீதிபதி குடியிருப்பு வளாகத்தில் உள்ள நீதிபதி சரிதாவின் இல்லத்தில் போலீசார் ஆஜர்படுத்தினர். அப்போது சரிதா பல்வேறு கேள்விகளை எழுப்பினார். சுமார் 4 மணி நேரமாக நடைபெற்ற விசாரணைக்கு பின்னர் போலீசார் அளித்த தகவல் போதுமானதாக இல்லை என கூறி கைதானவர்களை நீதிமன்ற காவலில் சிறைக்கு அனுப்ப நீதிபதி மறுப்பு தெரிவித்தார். இந்நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த சயான் வரும் 18ஆம் தேதி 2 ஜாமீன்தாரர்களுடன் நேரில் ஆஜராகுமாறு நீதிபதி உத்தரவிட்டதாக குறிப்பிட்டார்.
நம்ம வந்து 18ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு 2 ஷூரிட்டியோடு வர சொல்லியிருக்காங்க. 10,000 ருபீஸோட ஷூரிட்டி 2 பேர் கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காங்க. அதில் ஒருத்தர் வந்து இந்த லோக்கல் ஆளாக, தமிழ்நாட்டு ஆளாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
சேம் ஜட்ஜி தானா?
இல்லை, இப்போ நீங்கள் கேட்டதுக்கு பதில் எஸ் ப்ளீஸ்.
இல்லை, சேம் ஜட்ஜி தானே? காலையில் பார்த்தா அதே சேம் ஜட்ஜி தானே?
ஆ ஆ அதே தான், அதே தான், அதே தான்.
காலையில் பார்த்த சேம் ஜட்ஜி தான்.
இப்போ உங்களுடைய வழக்கறிஞர் எப்போ வராங்க சார்? உங்களோட அட்வொகேட்ஸ் எப்போ வராங்க?
அவங்க வந்து 18th வருவாங்க, 18th.